மாநாட்டுக்கு அழைப்பு விடுறத அவர் போறதுக்கு பதிலா அவங்க அம்மா போய் வீடு வீடா வெத்தலை பாக்கு கொடுத்து மக்கள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு இருக்கு.
அது அவங்க சொந்த கிராமத்துல.
வந்துருங்க, வண்டி கூட வந்துரும், நீங்க கிளம்பி இருந்தா மட்டும் போதுங்கிற மாதிரி அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தான் பிள்ளைக்காண்டி தான் தாயையும் இறங்கி களத்துல இருந்து ஆடுறது.
அவர் ஆமா, அதுதான். ஏன்னா அவருக்கு அவங்க அம்மா, நமக்கெல்லாம் அவங்க பாட்டி. அந்த வயசுல வந்து அவங்க வந்து இறங்கி நிக்கிறாங்க பாருங்க, அது உண்மையாவே பாராட்டக்குரியது. விசிகாவுடைய பல மேடைகள்ல நான் வந்து அண்ணன் திருமாவர்களுடைய தாயார் அவங்க வந்து உட்காந்து நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் பெருசா எனக்கு யாரும் சொல்ற மாதிரி இல்லை. உடனே கேட்பானுங்க, ஏன்டா விஜய் அவர்களுடைய கட்சியில வந்து எங்க அண்ணன் விஜய்க்காக உங்க அப்பா உங்க அம்மா வந்தாங்க. அது வேற, அது வந்து உங்களுக்கு இந்த கான்செப்டுக்குள்ளே வராது, நம்ம அப்படி அவங்கள சேர்க்கவே முடியாது.
ம்.
இதுல நீங்க பாருங்க, வீடு வீடா போயிட்டு அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த வயசுல வந்து அவங்க பண்றாங்கன்னா தன் மகன் மீதும் தான் மகன் நம்புகின்ற ஒரு அரசியல் மீதும் அவங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே நிறைய சுவரொட்டிகள். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே ஒரு மாநாட்டுக்கு இவ்வளோ சுவரொட்டிகள் இவ்வளோ பேனர்கள் வச்சிருக்குமான்னு தெரியல. அவ்வளோ சுவரொட்டிகள், அவ்வளோ பேனர். ஆனா இது எல்லாமே வந்து அவங்களுடைய கையிலிருந்து வரக்கூடிய காசு, அவங்க உழைக்கிற காசு. எந்த கம்பெனிக்காரர்கிட்ட போய் காசு வாங்குறதோ இல்லை மணல் குவாரிக்கார்ட்ட போய் காசு வாங்குறதோ, கட்டாயமாக இந்த சட்டமன்ற தேர்தலே அண்ணன் சீமான் அவர்கள் சட்டமன்றத்திற்கு செல்வார். அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. நாம் தமிழர் கட்சி எத்தனை சீட்டு வாங்க போறாங்க, எத்தனை தொகுதி ஜெயிக்க போறாங்க, அது மக்கள்கிட்ட இருக்கு. ஆனா அண்ணன் சீமான் நிச்சயமாக சட்டமன்றத்திற்கு போவார் அப்படின்றத நான் பெரிதும் நம்புறேன். ஒரு வேட்பாளர் குழந்தை பிறந்து ஐந்து மாதம் தான் ஆகுது, களத்துல நிக்கிறாங்க.
ம்.
ஒரு வேட்பாளருடைய வயிற்றில் குழந்தை இருக்கிறது பாருங்க. நீங்க அவங்க வேட்பாளர்களா எப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களை வந்து அண்ணன் சீமான் நிற்க வைக்கிறார் அப்படின்னா அத்தனை பேருமே அறிமுகம் செய்வார். விஜய் மாதிரி வந்து எல்லா நான் சொல்ல மாட்டார்.
ம்.
இவங்க நிக்கிறாங்க, இவங்க இதை படிச்சிருக்காங்க, இந்த மாற்றத்தை இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லக்கூடியவங்க. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களுமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவாலிட்டி, அவங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்திறன் இருக்கு.
ம்.
மருத்துவர்கள் இருக்காங்க, வழக்கறிஞர் இருக்காங்க, தொழில் முனைவர்கள் இருப்பாங்க இருக்கிறாங்க. நாம் தமிழ் கட்சியில் வந்து வேலை செய்யணும், தேர்தலில் நிற்கணுன்றதுக்காக சீமான் அண்ணன் சொன்னான்ற ஒரு காரணத்திற்காக எத்தனை பேர் வெளிநாட்டிலிருந்து வேலையை விட்டு வந்தவங்களாம் எனக்கு தெரியும். அத்தனை பேர், நிறைய பேர் வேட்பாளர்களாக இருக்காங்க.
ம்.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamil nadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணல்ல வழக்கறிஞர் prathap இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்
வணக்கம் கலை.
சார். இப்போ பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி நாம் தமிழர் கட்சி வந்து மாநாடு நடத்துறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த மாநாடு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மக மாற்றத்திற்கான மக்களின் மாநாடுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் அதே திருச்சியில வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மாநாடு வந்து நடத்துறாரு. இந்த மாநாட்டிற்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் இருக்கைகள் வந்து போடுறாங்க. ரெண்டு லட்சம் இருக்கைகள் போடுறாங்க அப்படின்னா வந்து அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, இப்போ குறிப்பா இப்போ மாநாடுன்னு சொன்னாலே உடனே வந்துருவாங்க, டிவிக்கு நடத்துகிற மாநாட்டுக்கு ஈக்குவல் ஆகுமா, விஜய் நடத்துகிற மாநாட்டுக்கு ஈக்குவல் ஆகுமான்னு சொல்லிட்டு. நான் வந்து விஜய் வந்து பணம் கொடுத்து மக்களை கூப்பிட்டு வந்தார் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்கள் எல்லாம் ரசிகர்கள். ரசிகர்கள் என்பவர்கள் யார் மாநாடு போடணும்னு போவாங்க. விஜயகாந்த் மாநாடு போட்டிருக்காரு. கார்த்திக் தெரியுமா உங்களுக்கு, நவரச நாயகன் கார்த்திக் சொல்லிட்டு வந்திருக்காரு, அவர் மாநாடு போட்டிருக்காரு.
அதுக்கப்புறம் வந்து சரத்குமார் அவர் மாநாடு போட்டிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி நடிகர்கள் வந்து மாநாடோ இல்லை வந்து சந்திப்போ நடிச்சா கண்டிப்பாக போவாங்க. அல்லு அர்ஜுனா தெரியுமா உங்களுக்கு?
ம்.
புஷ்பா அவர் வந்ததுக்கு செம்ம க்ரௌடு. நான் சொல்றது வந்து இங்கே ஆந்திராவில் கிடையாது, நார்த் இந்தியாவிலே அவ்வளோ க்ரௌடு வருது. ஏன்னு கேட்டால் பொதுவாகவே வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஹீரோவை பார்க்குறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெருசாக பார்ப்பாங்க. அவங்க சின்ன ஹீரோ பெரிய ஹீரோ அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு காமெடி ஆக்டர் இருக்காங்கன்னு வச்சு, இப்போ யோகி பாபோ வடிவேலோ யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க ஒரு இடத்துக்கு போனால் கூட கூட்டம் வந்து வருவாங்க. அப்போ பொதுவாகவே வந்து சினிமாவிலிருந்து வரக்கூடியவர்களை பார்ப்பாங்க. ஓ சொல்கிறாங்க இல்லையா, நாளைக்கு நயன்தாரா மாநாடு போட்டால் கூட தான் எல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு, அது உண்மை. அது ஏன்னு கேட்டால் சினிமாவை சார்ந்தவர்கள் அப்படி தான் பார்ப்பாங்க. பட் நாம் தமிழ் கட்சி அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் எப்படி விஜயுடைய மாநாட்டுக்கு வந்து பணம் கொடுத்து விஜய் கூப்பிடணும்னு சொல்கிறேனோ அதே மாதிரி நாம் தமிழ் கட்சியில் யாரும் பணத்தை வந்து கொடுத்து வந்து வரக்கூடிய கூட்டம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தங்களால் முடிந்த பணத்தை திரட்டி வண்டி வச்சு அவங்க தேவை உணவுகளை ஆயத்தம் பண்ணி இப்படி வந்து ஒரு மாநாட்டு வரக்கூடிய ஒரு கூட்டம் தான்.
ம்.
அதாவது தன்னை மிஞ்சி கட்சிக்காக உழைக்கக்கூடிய ஒரு கட்சி நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி தான். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் மூணு கட்சி மட்டும்தான் பணம் கொடுத்தோ கோட்டர் கொடுத்தோ கோழி பிரியாணி கொடுத்தோ கூப்பிடுறது இல்லை. ஒன்று விசிகா, இன்னொன்று நாம் தமிழர், இன்னொன்று தமிழக வெற்றி கழகம். இந்த மூன்று கட்சியை தவிர மற்ற யார் கூப்பிட்டாலும் கமலஹாசன் வந்து அவருடைய கட்சியினுடைய பொதுக்குழுவை ஒரு ரூம்ல வச்சு முடிச்சிட்டாரு. நான் ஷாக் ஆயிட்டேன். நம்ம இப்ப பேசுறோம், நம்ம இந்த ஸ்டுடியோ என்ன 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 அளவு இருக்கும், இந்த ஸ்டுடியோவில் ஒரு கட்சியினுடைய பொதுக்குழுவை வச்சு திரு கமலஹாசன் வந்து முடிச்சிட்டாரு.
ம்.
ஏன்னு கேட்டா அவர் கட்சி வந்து மெல்ல மெல்ல கரைஞ்ச திமுகவோட வந்து ஐக்கியம் ஆயிடுச்சு. அது கிட்டத்தட்ட இப்போ ஒரு கட்சியா இருக்கான்றதே தெரியல. இந்த மக்கள் நீதி மய்யம் வந்து கட்சியா ஆரம்பிச்ச பொழுதுமே கமலஹாசனை பார்க்கறதுக்கு போனாங்க. ஆனா கட்சி வந்து ஒரு வலுவான ஒரு கட்சியா வந்து திரு கமலஹாசனுடைய எனக்கு ஆமா ஏற்க இருந்த துணைத் தலைவர் முதற்கொண்டு அக்கா பத்மபிரியா வரைக்கும் எல்லாருமே திமுக வேற போயிட்டாங்க இல்லையா?
இப்போ அந்த கட்சியிலே கமல்ஹாசன் மட்டும்தானே இருக்காரு, சினேகன் அவர் மட்டும்தானே இருக்காரு.
அப்ப அவர் மட்டும் தான் வந்திருக்காரு.
ம்.
சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பணம் கொடுக்காம கூப்பிடுற ஒரு கட்சி வந்து நாம் தமிழ் கட்சின்னு சொல்றோம் இல்லையா? இங்க வரக்கூடிய கூட்டம் என்பது வெறுமனையா வந்து சீமானை பார்க்க போற சொல்லிட்டு அப்படி வரவும் கிடையாது. ஒரு தமிழ் தேசிய உணர்வு, இந்த தேர்தலில் மாற்றம் வந்துடாதா, தமிழ் தேசிய ஆட்சி மலர்ந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய கூட்டமாக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில வந்து பல பேர் வந்து நிறைய பேர் சேனல் வச்சிருக்காங்க, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, நிறைய பேர் ப்ரொஃபஷனல் இருக்காங்க. இவங்க எல்லாருமே தன்னால் முடிஞ்ச நான் ஒரு பத்து பேர் பஸ் பஸ் வந்து ஏற்பாடு பண்ணுறேன், நான் ஒரு ஐம்பது பஸ் வந்து ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வரக்கூடியவங்க தான்.
ம்.
ரெண்டாவது குடும்பம் குடும்பமாக வருவாங்க, அதுதான் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் எந்த கட்சியிலுமே குடும்பம் குடும்பம் யாரும் போக மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழ் கட்சியில் குடும்பம் குடும்பம் மாநாட்டுக்கும் போவாங்க, குடும்பம் குடும்பமாக கட்சியிலுமே இருப்பாங்க. இப்போ நம்ம பேட்டி எடுக்கிற நிறைய பேர் உங்கள் வயசு தான் இருக்கும். அவங்க நீங்கள் எப்படிமா கட்சியில் வந்து கேட்டால், அண்ணா எங்கள் அப்பா இருக்காரு கட்சியில், எங்கள் சித்தப்பா இருக்காரு, எங்கள் மாமா இருக்காருன்னு சொல்லிட்டு இப்படி குடும்பம் குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ம்.
ரெண்டாவது வந்து பெண்கள் ரொம்ப ஆக்டிவா, பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி நம்ம சொல்லலாம்.
அந்த வகையில வந்து சீமானை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமைங்கிற மாதிரி அந்த வேட்பாளர்கள்லயுமே
ஏற்கனவே வந்து பாதிக்கு பாதி ஆண் பாதிக்கு பாதி பெண் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுத்துருக்காரு.
பிரதி பெண் கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் தான் ஃபர்ஸ்ட் முறை. ஏன்னா அவரு அவர் வந்து தேர்தல் அரசியலில் வந்து முதற்கொண்டே வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு அப்படின்னா அதுல வந்து சரிசமமாக நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள். இந்த முறை கூடுதலாக ஒரு திருநங்கை இருக்காங்க. வில்லிவாக்கம் தொகுதியில் வந்து ரோஷி போட்டிடுறாங்க, அவங்க ஒரு திருநங்கை, அவங்களுமே போட்டிடுறாங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் திருநங்கைகள் தேர்தல் நின்ற வரலாறே கிடையாது. எந்த ஒரு கட்சியுமே நிற்க வச்சதே கிடையாது வெறும் கட்சிகள். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தேர்தலில் வந்து நிற்க வைக்கிறாருன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தைரியம் வேணும். இந்த சமூகத்தை வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் வந்து வேணும்.
ம்
ஒரு ஒரு டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து ஒரு பொது இடத்துல வந்து ஒரு அரசியல் ரீதியா பேசுறாங்க அப்படின்னா ரொம்ப கவனமா பேச வேண்டிய சூழல். இப்போ அவங்களுடைய பழைய வீடியோக்களை எடுத்து போட்டு அவங்கள டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இப்படி இருந்தாங்க, அவங்க இதை ஆதரிச்சாங்க அதை ஆதரிச்சாங்க சொல்லி டேமேஜ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாமே அண்ணன் சீமானுடைய அவருடைய பேச்சும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளும் வந்து தவிடுபடியாக்கும் தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி இப்போ பெண்களே கூட எடுத்துக்கலாமே, அதுல பெரும்பாலும் பெண்கள் யாரானா பெரும்பாலும் வந்து ரொம்ப இளம் வயதில் இருக்கக்கூடிய, நான் சொல்லக்கூடிய இளம் வயது என்பது முப்பது வயசுக்குள்ளாக.
ம்
அப்படிங்க பார்த்துங்க, நீங்க முப்பது வயதிற்குள்ளாக இருக்கக்கூடியவர்கள் வேட்பாளர்கள். எங்க திருத்தணி தொகுதியில என்னை விட வயதில் சிறியவர் தான் வேட்பாளர். திருத்தணியில ஒரு க நம்ம நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சந்திரன் சொல்லிட்டு.
ம்
இப்படிதான் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சிறியவர்களை தான் வேட்பாளராக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. ரெண்டாவது, குறிப்பா ஒரு வேட்பாளர் குழந்தை பிறந்து ஐந்து மாதம் தான் ஆகுது, களத்துல நிற்கிறாங்க.
ம்
ஒரு வேட்பாளருடைய வயிற்றில் குழந்தை இருக்கிறது பாருங்க. நீங்க அவங்க வேட்பாளர்களா எப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஆனா அவங்க யாருமே சோர்ந்து போகாம இந்த அரசியல் களத்துல இருந்து நிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அரசியல் களத்துல வந்து நிக்கிறாங்க. உண்மையாகவே இது மாற்றத்திற்கான மக்கள் மாநாடாக தான் இருக்கும். ஏன்னா அது நம்ம வந்து ஒரு கட்சிக்கான மாநாடை மட்டும் சுருக்க முடியாது இல்லை. இப்போ நாம் தமிழர் நம்ம எல்லாருமே தமிழர்கள் தானே, அதுல ஒரு மாற்றுக்கிறது கிடையாது இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்து அவ்வளோ பேர் போறாங்க அப்படின்னா கட்சியில இல்லாதவங்களும் போய் பார்ப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பொது அரசியல் தானே, தமிழர்களுக்கான அரசியல், தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றப்போ அது வெறும் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான அரசியல் கிடையாது, அது ஒரு பொது அரசியல். அதனாலதான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் சரி அண்ணன் சீமானும் சரி ஒரு பொது அழைப்பு விடுறாங்க.
இப்போ வந்து மாநாட்டுக்கு அழைப்பு விடுறது அவர் போறதுக்கு பதிலாக அவங்க அம்மா போய் வீடு வீடா வெத்தலை பாக்கு கொடுத்து மக்கள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு இருக்கு, சொந்த கிராமத்துல அழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
அது அவங்க சொந்த கிராமத்துல. ஆமா ஆமா
வந்துருங்க, வண்டி கூட வந்துரும், நீங்க கிளம்பி இருந்தா மட்டும் போதுங்கிற மாதிரி அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் அவர்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? தான் பிள்ளைக்காண்டி தான் தாயையும் இறங்கி களத்துல இருந்து ஆடுறது.
ஆமா அதுதான். ஏன்னா அவருக்கு அவங்க அம்மா, நமக்கெல்லாம் அவங்க பாட்டி. ஏன்னா அண்ணன் சீமானுக்கே அம்மான்றப்ப நமக்கு அவங்க பாட்டி தானே.
ம்
அந்த வயசுல வந்து அவங்க வந்து இறங்கி நிக்கிறாங்க பாருங்க, அது உண்மையாவே பாராட்டக்குரியது. நீங்க எனக்கு தெரிஞ்சு விசிகாவுடைய பல மேடைகள்ல நான் வந்து அண்ணன் திருமாவர்களுடைய தாயார் அவங்க வந்து உட்காந்து நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் பெருசா எனக்கு யாரும் சொல்ற மாதிரி இல்லை. உடனே கேட்பானுங்க, ஏன்டா விஜய் அவர்களுடைய கட்சியில வந்து எங்க அண்ணன் விஜய்க்காக உங்க அப்பா உங்க அம்மா வந்தாங்க, அது வேற, அது வந்து உங்களுக்கு இந்த கான்செப்டுக்குள்ளே வராது, நம்ம அப்படி அவங்கள சேர்க்கவே முடியாது.
ம்.
இதுல நீங்க பாருங்க, வீடு வீடா போயிட்டு அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த வயசுல வந்து அவங்க பண்றாங்கன்னா தன் மகன் மீதும் தான் மகன் நம்புகின்ற ஒரு அரசியல் மீதும் அவங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்க கிட்ட கேட்குறாங்க, உங்க பையன் வந்து உங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா கிட்ட, பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணாமலை பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, என் மகனை எப்பயாவது நான் வந்து சிஎம்மா பார்க்கணும், முதலமைச்சரா என் பையனை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்களுடைய ஆசை வந்து தமிழக மக்கள் கையில தான் வந்து இருக்கு. இதுல வந்து இந்த அழைப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்களா, இது மாதிரி பல இடங்கள்ல, இங்க மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சியினுடைய பல இடங்கள்ல இந்த நோட்டீஸ் எடுத்துட்டு போய் வீட்டு வீட்டு நம்ம ஒரு பத்திரிக்கை, இப்போ ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், கல்யாண பத்திரிகை எடுத்து போய் வீட்டு வீடாக கொடுப்போம் இல்லையா, வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்டான முறையில வந்து ஒரு எல்லா வீட்லையுமே எல்லா வீட்லையுமே இருக்கக்கூடியவங்களை போயிட்டு அழைக்கிறாங்க.
ம். ம்.
எல்லா தொகுதியிலுமே இதை பண்றாங்க. அதுதான் முக்கியமானது. கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே நிறைய சுவரொட்டிகள். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே ஒரு மாநாட்டுக்கு இவ்வளோ சுவரொட்டிகள் இவ்வளோ பேனர்கள் வச்சிருக்குமான்னு தெரியல. அவ்வளோ சுவரொட்டிகள், அவ்வளோ பேனர். ஆனா இது எல்லாமே வந்து அவங்களுடைய கையிலேருந்து வரக்கூடிய காசு, அவங்க உழைக்கிற காசு. எந்த கம்பெனிக்காரன்ட்ட போய் காசு வாங்குறதோ, இல்லை மணல் குவாரிக்காரன்ட்ட போய் காசு வாங்குறதோ, இல்லை வந்து கான்ட்ராக்ட் கிட்ட போய் காசு வாங்குறதோ, அந்த வாங்கின வசூல் பண்ண காசு கிடையாது. இது சாதாரணமாக உழைக்கக்கூடிய அவங்களுடைய பணத்திலிருந்து எடுத்து செய்யறது தான் ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
குறிப்பாக இந்த மாநாட்டினுடைய பரப்பளவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நூற்றம்பது மே ஏக்கர் மேலே வந்து எடுத்திருக்காங்க. நம்ம சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ரெண்டு லட்சம் இருக்கைகள் வந்து போடுறாங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க தான். எனக்கு தெரிந்து ஒரு நேச்சுரலான ஒரு ஆர்கானிக்கான ஒரு கூட்டம் வந்து இந்த கூட்டம், நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் வந்து இருக்கும். தமிழ்நாட்டினுடைய எல்லா கட்சியிலும் இந்த இந்த கூட்டத்தினுடைய இந்த மாநாட்டை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எனக்கு தெரிஞ்சு பூமி பூஜைலாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், இந்த பந்தக்கால் நடுவிழா அது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், முதல் முறையாக பண்ணியிருக்காங்க.
ம்.
ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி இந்த மாநாட்டை மிகப்பெரிய ஒரு மாநாடாக பார்க்குறாங்க. கட்சி தொடங்கினாங்க இல்லையா, அதை விட முக்கியமான மாநாடாக இந்த மாநாட்டை பார்க்குறாங்க. ஏன்னா இது தமிழ்நாட்டினுடைய நான்கு முனை போட்டி. ஒன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட கட்சி திமுகவா, இல்லை ஏற்கனவே ஆண்ட அதிமுக ஆளணுமா, இல்லை இப்போ மாற்றத்தை வந்து கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு ரெண்டே வருஷத்துல வந்து மக்களை சந்திக்காம வெறுமனே அங்கங்க பேசிட்டு போற திரு விஜய் வந்து ஆட்சிக்கு வரணுமா, இல்லை எப்பொழுதுமே மக்களுக்காக களத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வரணுமா சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரம். நம்ம வந்து ரொம்ப சுருக்கி நாம் தமிழர் கட்சி ஒண்ணுமே வராது அப்படின்ற ஒரு முன்முடிவுக்கெல்லாம் போக முடியாது. எனக்கு தெரிஞ்சு கட்டாயமாக இந்த சட்டமன்ற தேர்தலே அண்ணன் சீமான் அவர்கள் சட்டமன்றத்திற்கு செல்வார், அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. நாம் தமிழர் கட்சி எத்தனை சீட்டு வாங்க போறாங்க, எத்தனை தொகுதி ஜெயிக்க போறாங்க, அது மக்கள்கிட்ட இருக்கு. ஆனா அண்ணன் சீமான் நிச்சயமாக சட்டமன்றத்திற்கு போவார் அப்படின்றத நான் பெரிதும் நம்புறேன்.
காரைக்குடியில் போட்டிடுறாருன்னு நினைக்கிறேன். காரைக்குடி பார்த்தீங்கன்னா பொதுவாக தேசிய கட்சிகளுக்கான ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லப்படும். பாஜக, காங்கிரஸ் இந்த மாதிரி இடத்துகளுக்கான, குறிப்பாக வந்து காங்கிரஸ் வந்து இருக்கும். காரைக்குடி அப்படின்னா நம்ம ப சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம் இந்த மாதிரி ஒரு பெல்ட் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் தான்.
ம்.
ஆனால் அந்த இடத்துல தான் சீமான் நிற்க போறாரு. இன்னும் அவர் அறிவிக்கல, அந்த மேடையில வந்து அறிவிக்க போறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து நிற்கும் பொழுது உண்மையாகவே காரைக்குடி அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்பு நான் முழுமையா நம்புறேன். சீமானுடைய குரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் ஒலிக்கும் அப்படின்றதுல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. பாப்போம் மக்கள் அது என்ன பண்றாங்கன்றது.
இப்ப இந்த மாநாடே டிவிகே ஓட்டு அதுக்கு ஆப்போசிட்ல தான் இவங்க எடுக்கணும், டிவிகே காண்டியே தான் இந்த மாநாடே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, டிவிகேவை எதிர்த்து என்டிகே வந்து மாநாடு போடணும்லாம் எந்த அவசியம் கிடையாது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அது என்ன கொள்கை வச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. நாம் தமிழர் கட்சி நேரடியாக எதிர்க்கிறது என்று சொன்னால் அது திராவிடம் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தை இங்கே இருக்கக்கூடிய திமுகவினுடைய திராவிட மாடல் ஸ்ட்ரெயிட்டாக எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் ரீதியாக கட்சி ரீதியாக நான்கு முனை போட்டி வந்து இருக்கலாம். ஆனால் அமைப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ் தேசியத்திற்கா திராவிடத்திற்கா, இதுதான் நான் பார்க்குறேன். அப்படிதான் சித்தாந்த ரீதியாக பார்க்கணும் நான். ஏன்னா விசிகா முதற்கொண்டு கம்யூனிஸ்ட் முதற்கொண்டு எல்லாமே திராவிடத்தில் முட்டை கொடுக்குறாங்க போயிட்டு. திராவிட கட்சிகள் திராவிடத்தை நான் அழிக்க மாட்டேன்னு சொல்றாங்க, திரும்பலாம் பேசுறாரு இல்லையா?
ம்.
அப்படி இருக்கின்ற பொழுது எல்லாமே எனக்கு திராவிட கட்சியாக வந்து சுருக்கிட்டாங்க. அதுல தனித்துவமாக நிற்கிறது நாம் தமிழர் கட்சி தான். இப்போ வந்து விஜயனுடைய டிவிகே கட்சி என்ன கட்சி? திமுகவுடைய டூ பாயிண்ட் டூ தான். அண்ணா எடுத்துக்கிறாங்க, கலைஞர் அண்ணாவை எடுத்துக்கிறாங்க, ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கிறாங்க, எம்ஜிஆர் எடுத்துக்கிறாங்க, எல்லாருமே கொள்கை தலைவர் எடுத்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு I think Karunanidhi அவர்களுமே எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன், தனக்கான தலைவராக எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட கட்சியாக தான் வந்து இருக்கு. அதனால போட்டி நான்கு முனையா இருக்கலாம், ஆனால் போர் என்பது இரண்டு முனை தான். அது திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆஹ் தமிழக வெற்றி கழகம் போட்ட மாநாட்டை விட ஒரு ஆள் இவங்க எக்ஸ்ட்ரா கூட்டுருவாங்களா அப்படின்றது மேட்ரு கிடையாது. கம்மியாக வந்தாலும் அதிகமாக வந்தாலும் இது ஆர்கானிக். நான் சொன்ன மாதிரி இது ஒரு கொள்கைக்காக வரக்கூடிய ஒரு கூட்டம். சீமான் அண்ணன் வந்து நடந்து போனால் அவர் மேலே துண்டு தூக்கி போடலாம், அவர் ஏறி கட்டி பிடிக்கிறதுக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றதுக்கான இடம் இது கிடையாது. அவர் என்ன பேச போறாரு, என்ன சொல்ல போறாங்க, குறிப்பா வந்து அவங்க சொல்லக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் கிடையாது. அது ஆட்சி வரைவுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இதை செய்வோம், இப்படி இதை இப்படி மாற்றுவோம், அதை மாற்றத்திற்கான திட்டம் இதுதான்.
ம்.
வெறுமனையா நான் வந்து சோறு போடுவேன், நான் சைக்கிள் கொடுப்பேன், நான் ரிக்ஷா கொடுப்பேன் அப்படி கிடையாது. இதை நான் கொடுத்தா உனக்கு என்ன வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும், அந்த வேலை வாய்ப்பு உனக்கு கிடைச்சா உன்னுடைய வாழ்வில் எப்படி மாறும், இப்படிதான் ஒரு ஆட்சி வரைவை வந்து கொடுக்கக்கூடிய ஒன்றா வந்து சீமானுடைய ஸ்பீச் ஸ்பீச் வந்து அங்கே இருக்க வந்து போகுது. ஸோ அதை வந்து பார்க்கக்கூடிய ஒருத்தர். அதனால வந்து டிவி கேக்கு போட்டியான்ற அந்த இடத்துக்கு நம்ம போக வேணாம். ஸ்ட்ரைட்டாக இப்படி வேணா வச்சுங்க, திமுகவுக்கு போட்டியா, அதிமுகவுக்கு போட்டியா, இல்லை திராவிடத்திற்கு போட்டியா, அப்படி வேணா அடிச்சுக்கலாமே தவிர டிவிகே வந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடையாது. ஏன்னா அவங்க எதிர்க்கிறது திமுகவை, திராவிடத்தை, இன்னும் சொல்ல போனா பெரியாரை வந்து எதிர்க்கிறாங்க. அப்படின்றப்போ பெரியாரை தூக்கி நிற்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை வந்து அவங்க ஒரு பொருட்டாக வந்து என்ன தேவையில்லை. பட் அப்படி வந்து இல்லை, யாரோ ஒருத்தவங்க வந்து ட்விட்டர்லையும் யூடியூப்லையும் உட்காந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுறதுனால களம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிர் எதிர்னு கிடையாது. என்னை பொறுத்தவரை அதிமுகவை திமுக எதிராக நிற்கலாம், தமிழக வெற்றி கழகம் திமுக எதிராக நிற்கலாம், நாம் தமிழர் கட்சி திமுக எதிராக நிற்கலாம்.
மாநாட்டுல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களுமே நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, மக்களுக்கு அறிமுகப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது சும்மா அந்த மாநாட்டுக்குரிய அந்த பிரம்மாண்டத்துக்காண்டியே தான் நிப்பாட்டுறாங்களா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற எதுவும் இருக்குதா?
அதாவது விஜய் சொன்னார் இல்லையா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து விஜய் தான் நிற்கிறேன், மதுரை தெற்கு மதுரை வேற யாரும் இல்லை நீங்க சொன்னீங்கன்னா ஈசிஆர்ல இருந்து ஒருத்தர் வருவாரு, தேர்கிலிருந்து ஒருத்தர் வருவாரு,
ஏன்னா வேற யாரும் இல்லை. இல்ல இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே நிக்கிற அளவுக்கு அந்த கூட்டத்திலயுமே யாரே
ஆட்கள் தான் இருக்கிறாங்க. ஆட்கள்லாம் டிவிக்கு இருக்கிறாங்க, ஆட்கள்லாம் இல்லைன்னு சொல்ல, அந்த ஆட்களுமே ரசிகர்களாக இருக்காங்கன்னு தான் நான் சொல்லக்கூடியது.
ஆஹ்
எல்லாருமே அந்த ரசிக மனப்பான்மை தான். ஒருத்தர் பேசுறாரு, தலைவர் வந்து எனக்கு பதினஞ்சு படத்துல வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு, அதனால தலைவருக்காக என்ன வேணா பண்ணுவேன். சினிமாவில் அவர் ஏதோ வந்து சின்ன ரோல் ஏதோ நடிச்சிருக்காரு பொழுது, போலீஸ் மாதிரி கான்ஸ்டபிள் பண்ணியிருக்காரு பொழுது, அதுக்கெல்லாம் பேசுறாங்க. சரி, இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வாங்கல. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களை வந்து அண்ணன் சீமான் நிற்க வைக்கிறார் அப்படின்னா அத்தனை பேருமே அறிமுகம் செய்வார். விஜய் மாதிரி வந்து எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டார், இவங்க நிற்கிறாங்க, இவங்க இதை படிச்சிருக்காங்க, இந்த மாற்றத்தை இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லக்கூடியவங்க.
ம்
ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களுமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவாலிட்டி, அவங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்திறன் இருக்குது.
ம்
மருத்துவர்கள் இருக்காங்க, வழக்கறிஞர் இருக்காங்க, தொழில் முனைவர்கள் இருப்பாங்க இருக்கிறாங்க. நாம் தமிழ் கட்சியில் வந்து வேலை செய்யணும், தேர்தலில் நிற்கணுன்றதுக்காக சீமான் அண்ணன் சொன்னார்ன்ற ஒரு காரணத்திற்காக எத்தனையோ பேர் வெளிநாட்டிலேருந்து வேலையை விட்டு வந்தவங்களாம் எனக்கு தெரியும். அத்தனை பேர் நிறைய பேர் வேட்பாளர்களாக இருக்காங்க.
ம்
அவ்வளவு வேட்பாளர்களுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று அவர்கள் ச நம் தமிழ் சமூகத்திற்காக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, இல்லை நிறைய பேர் அறிவுஜீவிகளாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நிறைய வய வயது வயதானவர்கள்லாம் மூ மூத்தவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஆனால் பெரும்பாலும் இளைஞர்களுக்கு தான் இந்த வாய்ப்பை வந்து அண்ணன் சீமான் வந்து கொடுத்துருக்காரு. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே திருச்சியை வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கும். லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் குடும்பம் குடும்பமாக கட்சியினுடைய மாநாட்டுக்கு வந்து வருவாங்க. ஆனால் சீமானுடைய மாற்றம் என்ன, அவர் முன்னெடுக்க போகின்ற அரசியல் என்ன அப்படின்றத மீண்டும் முறை ஒரு முறை அறிந்து கொள்வார்கள். ஒரு காணொலியில் அடுத்த ஒரு நிகழ்வு குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.